ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து வேலை பார்த்து சம்பளம் வாங்கினாலும் அந்த சம்பளம் வந்து நிலைக்கவே மாட்டேங்குது வீட்டில் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த மாதமே இருந்து உங்களுக்கு வந்து அதனுடைய பணம் வரவு வந்து உங்கள் கையில் வந்து நிற்கும், செலவுகள் வந்து உங்களுக்கு குறையும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி வந்து ஸ்ரீம் என்று ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. அந்த மந்திரத்தை எழுதிட்டு அது கூடவே வந்து ஐநூற்றி இருபத்தி எட்டு என்ற நம்பரை வந்து சேர்த்து வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு காலையில் தினந்தோறும் வந்து நீங்கள் வந்து அதுக்கு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்யலாம். மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நான் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அந்த பணம் வந்து என்கிட்ட நிலைச்சி நிற்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இதுவும் வந்து அதிகாலையில் வந்து அஞ்சரைக்குள்ளே செய்யணும். விடிய காலம் வந்து நாலு மணிக்கு எழுந்திரிச்சிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரணும். நீங்கள் வந்து ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தான் செய்வீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வந்து பலன் அளிக்காது. முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யலாம். அடுத்து இன்னொரு விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயே நம்ம வந்து நார்மலாக கோவிலுக்கு போவோம். போயிட்டு அங்கே வந்து மணி அடிப்போம். அந்த மணியை வந்து எப்போ அடிக்கணும், அதனால் வந்து என்ன பலன் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து கோயிலுக்கு போனால் மணி அடிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போகும்போதே மணி அடிச்சுட்டு தான் உள்ளே போவாங்க. கோயிலுக்கு வெளியே இருந்தே மணி அடிச்சுட்டு உள்ளே போவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு மணி அடிச்சுட்டு வெளியே வருவாங்க. இதில் வந்து எது நல்லது, எது வந்து உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா மணி அடிக்கக்கூடாது, முற்றிலுமே வந்து மணி அடிக்கக்கூடாது. நீங்கள் போயிட்டு இப்போ பூஜை தட்டெல்லாம் வாங்கிட்டு போவீங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை வந்து கும்பிடும்போது கும்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மணியை வந்து அடிங்க. மூணு டைம் அடிங்க, போதுமானது. மீண்டும் அடிச்சுட்டு மீண்டும் சுற்றிட்டு வந்து திரும்ப எங்கெங்கெல்லாம் மணி இருக்குது அதெல்லாம் வந்து அடிச்சுட்டு தான் லாஸ்ட்டாக வந்து நான் வெளியே வருவேன்றது முற்றிலும் தவறு. மூலஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய மணியை மட்டும் நீங்கள் அடிக்கலாம். சாமி கும்பிட்டுட்டு அதே இடத்துல வந்து இருக்கும், அதே இடத்துல இருக்கக்கூடிய மணியை வந்து அடிங்க. எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து மணியை அடிச்சுட்டு வெளியே வரக்கூடாதுங்க.
இது வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய கோயிலுக்கு நீங்கள் எதுக்கு போனீங்கன்றதே வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். அந்த தவறை வந்து செய்யாதீங்க. அதே போல் நுழைவாசலில் வந்து நீங்கள் என்ட்ரி ஆகும் போதே வந்து மணி அடிச்சுட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்றது முற்றிலும் தவறு. அந்த தவறை வந்து நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் வந்து என்ன பலன் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உங்களுக்கு வந்து நிலைக்காது. இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் கோவிலில் வந்து மூலஸ்தானத்தில் வந்து சாமி கும்பிட்டுட்டு மணி அடித்தால் மட்டுமே போதும். வரும்போது மணி அடிக்கவே கூடாது. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொள்வதாக இருந்தால் தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யுங்கள். Nine five double zero six double four seven double two நம்பரை வந்து நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய மாந்திரிக பயிற்சி என்னென்ன தருவாங்க அப்படின்னா குண்டலினி, யோகா, மாந்திரிகம். மாந்திரிகம் என்றது நல்ல விஷயங்களுக்கு செய்யக்கூடியது மட்டும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். நன்றி.